ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணைக்கு முதல் அடி விழுந்து விட்டது. இதிலிருந்து அவரால் மீள முடியுமா முடியாதா என்பதை நான் சொல்கின்றேன். எதுவும் புரியவில்லையா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். உன் துணையின் மீது நீ எந்த அளவிற்கு அன்பு வைத்துள்ளாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதே அன்பு அவருக்கும் இருக்கின்றதா என்று சந்தேகம் உனக்குள் பல முறை வந்து இருக்கின்றது. பல முறை வந்து இருந்தாலும் என் துணைக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை, அவர் என்னை அதிகமாகத்தான் நேசிக்கின்றார், ஆனால் வெளியில் காட்ட முடியாது, காட்டவும் அவருக்கு தெரியவில்லை என்று சில மாதங்களாக உன் மனதிற்குள் நீ உன்னை சமாதானப்படுத்தி கொண்டு வந்தாய். ஆனால் இப்பொழுது அது ரணமாக மாறியிருக்கின்றது. எதற்காக இவர் இப்படி செய்கின்றார்? என்னிடம் உண்மையான அன்பை காட்டுவதற்கு என்ன? எதற்காக என்னை வெறுத்து பேசுகின்றார், ஒதுக்குகின்றார் என்று பலவிதமான கேள்விகள் உன் மனதில் இருக்கின்றது. அதற்கு காரணம் யாராக இருக்கலாம்? வேறு யாராவது இவருடைய வாழ்க்கையில் வந்துவிட்டார்களா என்று கூட சில சமயங்களில் உன் மனம் அல்லாடுகின்றது. அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. மனக்குழப்பத்தை விட்டுவிடு. மனதில் எதற்காக இவ்வளவு சஞ்சலங்கள், இவ்வளவு கவலைகள்? அனைத்தும் மறந்துவிடு தங்கமே. உன் துணை உன்னை நேசிப்பது உண்மைதான். ஆனால் அவர் உன்னை நிராகரிப்பது நிச்சயமாக தவறான ஒன்றுதான். அன்பை வெளிப்படுத்த தெரியவில்லை என்றால் என்ன? அதற்காக எடுத்ததற்கெல்லாம் கோபப்படுவது தவறுதானே. உன் மனம் இவ்வாறு யோசிப்பதில் எந்தவித தவறும் இல்லை. நியாயம் உன் பக்கம்தான் இருக்கின்றது. அவர் சிலரை முழுமையாக நம்பி இருக்கின்றார். சிலரின் மீது உண்மையாக அன்பு வைத்து அந்த அன்பை அவரிடம் வெளிப்படுத்துகின்றார். ஆனால் நீ நினைக்கும் அளவிற்கு தவறான உறவு கிடையாது. அவர் ஒரு நட்பு ரீதியாக கூட சிலரிடம் நன்றாக பழகி இருக்கின்றார். ஆனால் அவரின் துரோகத்தால் உன்னுடைய துணைக்கு மிக பெரிய அடி விழப்போகின்றது. அந்த அடியிலிருந்து அவர் மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்க போகின்றார். அந்த தவிப்புகளில் நீ மட்டுமே அவருக்கு உதவிகரமாக இருக்க போகின்றாய். அதன் பிறகு அவர் தானாகவே உன்னிடத்தில் வந்து சரணடைந்து விடுவார். யாரோ ஒருவர் உன் துணைக்கு செய்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விஷயமாக அமைய உள்ளது. உன் துணை வழியில் இருக்கும் பொழுது ஆறுதலாகவும் தோள் சாய்ந்து கொடுக்க நல்ல ஒரு உதவிக்கரம் நீட்ட ஒரு நல்ல தோழியாகவும் நீ இருக்க போகின்றாய். ஆம் தங்கமே, இந்த விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ அப்பொழுது காரணம் காட்டி அவரை வெறுத்து விடாதே. இத்தனை நாட்கள் என்னை வெறுத்தாய், இப்பொழுது மட்டும் எதற்காக என்னை தேடுகின்றாய் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் எழுந்துவிடக்கூடாது.
அவரை உண்மையாக நேசிக்கின்ற யாராலும் அப்படி நிச்சயமாக சொல்ல முடியாது. உன்னாலும் சொல்ல முடியாது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அவரை அரவணைப்பின் மூலமும் உன்னுடைய அன்பின் மூலமும் அவரை முழுமையாக மாற்றி காட்டப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.